சிவா திருச்சிற்றம்பலம். அரஹர நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆணாய் போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் இறையார் வளையம்மை உடனுரை அருள்மிகு வாலீஸ்வரர் பெருமான் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருமலரடிகள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. விநாயகப் பெருமான் திருச்செவிகளுக்கு அல்லல் போம் வல்வினை ஓம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தின் மேலிருக்கும் செல்வ கணபதியை என்றென்றும் கைதொழுதக்கால். சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை. பலவும் பயன் உள்ளன பற்றும் ஒழிந்தோம் கலவும் மயில் காமுறு பேடையோடாடி குலவும் பொழில் சூழ்ந்த குரங்கனில் முட்டம் நிலவும் பெருமானடி நித்தல் நினைந்தேன். இரண்டாம் திருமுறை. நீற்றானை நீள்சடை மேனிறை உள்ளதோராற்றானை அழகமர் மென்முலையாளைவோர் கூற்றானை குளிர்பொழில் கோழம்பம் மேவிய ஏற்றானை ஏத்துமின் நும்மிடர் ஏகவே.
மூன்றாம் திருமுறை. ஆடினாய் நறு நெய்யோடு பால் தயிர் அந்தணர் பிரியாத சிற்றம்பலம் நாடினாயிடமா நறுங்கொன்றை நயந்தவனே பாடினாய் மறையோடு பல் கீதமும் பல் சடைப்பணி கால் கதிர்வண் திங்கள் சூடினாயருளாய் சுருங்க எம தொல்வினையே. நான்காம் திருமுறை. மாதர்பிறை கணியானை மலையான் மகளொடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதன் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஐந்தாம் திருமுறை. சூலம் ஏந்துவர் தோளுடையாடையர் ஆலம் உண்டு அமுதே மிகத்தேக்குவர் கால காலர் கடவுர் மயானத்தார் மாலை மார்பர் பெருமானடிகளே. ஆறாம் திருமுறை. கூற்றுவன் கூற்றவன் காண் குணமவன் காண் குறியானான் காண் குற்றங்கள் அனைத்தும் காண் கோலமாய நீற்றவன் காண் நிழலவன் காண் நெருப்பானான் காண் நிமிர்புன் சடைமுடி மேல் நீரார் கங்கை ஏற்றவன் காண் ஏழுலகும் ஆயினான் காண் இமைப்பளவில் காமனை முன்பொடியாய் வீழ மாற்றவன் காண்பானவர்கள் வணங்கி ஏத்தும் பலிவளத்தான் காணவன் என் மனத்தூளானே. ஏழாம் திருமுறை. நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசல் செய்யல் உற்றார் கையில் ஒன்றும் காணமில்லை கழலடி தொழுது உயிர்நல்லால் ஐவர் கொண்டு இங்கு ஆட்ட ஆடி ஆழ்குழி பட்டு அழுந்து வேனுக்கு உய்யுமாறு ஒன்று உய்யுமாறு ஒன்று அருளிச் செய்யீர் ஓனகாந்தன் தளிவுளீரே. எட்டாம் திருமுறை. தாதாடு பூஞ்சோலை தத்தாய் நமையாளும் மாதாடும் பாகத்தன் வாழ்பதி என் கோது ஆட்டி பத்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போல் கொண்டாடும் உத்தரம கோசமங்கை ஊர். பத்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் மேல் சிவபுரம் போல் கொண்டாடும் உத்தர கோசமங்கை ஊர். திருச்சிற்றம்பல கோவையார். பொருளாயனை புகுந்து ஆண்டு புரந்தரன் மாலையன்பால் இருளாயிருக்கும் ஒளி நின்ற சிற்றம்பலம் எனலாம். சுருளார் கருங்குழல் வெண்ணகை செவ்வாய் துடியிடையீர் அருளாது ஒழியின் ஒழியாது அழியும் என்னாருயிரே. திரு இசைப்பா. திருநுதல் விழியும் பவளவாயிதழும் திலகமும் உடையவன் சடைமேல் புரிதரு மலரின் தாது நின்றூத போய் வரும் தும்பிகாள் இங்கே கிரித்தவள் முகிலின் கீழ் தவள் மாடங்கழுபுகம் பலை செய் கீழ் கோட்டூர் வருதிரள் மணி அம்பலவனைக் கண்டு என் மனத்தையும் கொண்டு போதுமினே. திருப்பல்லாண்டு.
சேவிக்க வந்த என் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையென கூவிக் கவர்ந்து குழாங்குழாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமரர் பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை. உண்மையும் பொய்மை ஒழித்தலும் உண்மைபால் திண்மையும் உண்மை சிவமாய அவ் அரண் வன்மையும் எட்டெட்டு சித்தமயக்கமும் அண்ணல் அருள் அன்றி ஆரறிவாரே. 11ஆம் திருமுறை. என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடர்கெடுத்து தன்னை நினையத் தருகின்றான். புன்னை விரசு மகிழ் சோலை வியன்னாரையூர் முக்கண் அரசு மகிழ் அத்திமுகத்தான். 12ஆம் திருமுறை. சோதி விளக்கொன்று ஏற்றுதலும் சுடர் விட்டு எழுந்தது நோக்கி ஆதி முதல்வர் அறநெறியார் கோயில் அடைய விளக்கேற்றி ஏதம் நினைந்த அருகந்தர் எதிரே முதிரும் களிப்பினுடன் நாதர் அருளாள் திருவிளக்கு, நாதன் அருளாள் திருவிளக்கு நீரால் எரித்தார் நாடறிய, நீரால் எரித்தார் நாடறிய. அம்பாள் திருச்செவிகளுக்கு. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடர எல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கண்ணிகை ஆரணத்தோன் சுந்தரி கைத்தலத்தால் மலர்த்தாள் என் கருத்தனவே.
முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. குசை நெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடற்குழம்ப கசையிடு வாசி விசை கொண்ட வாகனப்பீலின் கொத்து அசைவொடுகால் பட்டு அசைந்தது மேரு அடியிட வெண்திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடற்பட்டதே. சாத்திர திருப்பாடல் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. பாசமாஞானத்தாலும் படர் பசுஞானத்தாலும் ஈசனை உணர ஒண்ணாது இறை அருள் ஞானம் நன்னித்தேசுறும் அதனால் முன்னை சிற்றறிவொழிந்து சேர்ந்து நேசமோடு உயர்பரத்து நிற்பது ஞான நிட்டை பலகலை ஞானமும் பல்லுயிர் ஞானமும் தலைவனை அணுகா தன்மை சாற்றியது. திருக்குறள் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் இறையார் வளையம்மை உடனுரை அருள்மிகு வாலீஸ்வரர் பெருமான் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்க்கண்கள், வாழி பெருமான் புகழ் கேட்டவார் செவிகள், வாழி அவனை வணங்கு முடிச்சென்னி, வாழி அவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவகடாட்சம் பரிபூரணம். சிவார்ப்பணம்.